முன்னாள் பாரத பிரதமர் rajeeve gandhi நினைவிடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தீவிரமாக பணியில் ஈடுபடுவோம். காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஸ்ரீபெரும்புதூர் எஸ் ஏ அருள்ராஜ் உறுதி. தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் புதிய மாவட்ட தலைவர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பரிந்துரையில் நியமிக்கப்பட்ட காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் ஸ்ரீபெரும்புதூர் எஸ் ஏ அருள்ராஜ் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள rajeeve gandhi நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் தீவிர பணியாற்றி வெற்றியினை மாநில தலைவர் செல்வத்திடம் ஒப்படைப்பதாக உறுதியளித்தார். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் காஞ்சி ஜி we Mathiyazhagan, Congress நிர்வாகிகள் ஐயப்பன், மாநில இளைஞரணி அமைப்பாளர் அனீஸ், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் முருகன் சாந்தகுமார், காஞ்சிபுரம் மாநகர தலைவர் நாதன், இளைஞரணி யோகி லோகநாதன் பிரபு, தென்னேரி சுகுமார், வட்டார தலைவர் ஆசிரியர் நிக்கோலஸ் புஷ்பராஜ், மகிழா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சுமிதாபாய், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் விவேகானந்தன் உள்ளிட்ட வட்டார நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ம் போட்டோ போட்டோ ம்
வேணாம் வேணாம்.
இல்லை, ஃபோட்டோ எடுக்கல. ம்.
அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ்! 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 அன்னை இந்திராவின் புகழ்! அன்னை இந்திராவின் புகழ்! அன்னை இந்திராவின் புகழ்!
புஷ்பராஜ், வட்டார தலைவர்லாம் வாங்க. வட்டார தலைவர்லாம் கொஞ்சம் முடிஞ்சு வாங்க. வரலையா? வாங்கண்ணே.
சிவகுமார் பிச்சாண்டி வரலையா?
புஷ்பராஜ்.
சரி சரி.
புகழ் அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ்.
அனி அவர் குரல்.
அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அமரர் ராஜீவ் அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ், அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், அன்னை இந்திரா காந்தியின் புகழ், அன்னை இந்திரா காந்தியின் புகழ், அன்னை.
இப்போ நான் போக போறேன்டா, தாலுகாவுக்கு போறேன். இங்கே தாங்கிறேன், இங்கே தாங்கிறேன், போயிட்டு உன்னை கூப்பிட்றேன்.
வருங்கால பிரதமர் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவருடைய ஆணைக்கிணங்க, நமது அகில இந்திய தலைவர் தலைவருடைய ஆணைக்கிணங்க, நமது மண்ணின் மைந்தர் மாநில தலைவர்
கொஞ்சம்.
ஏழை எளிய மக்களின் சூறா சூரிய பிரகாசமாக விளங்கும் அண்ணன் அவர்களுக்கு என்னை காஞ்சிபுரம் மாவட்ட தலைவராக நியமித்த அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு அவர்களுக்கு அவர் பாதம் பணிந்து உங்கள் சார்பாக நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த மாவட்டத்திற்கு தமிழகத்திலேயே ஒரு சிறந்த மாவட்டமாக, ஒரு காங்கிரஸ் கட்சியின் பலமான ஒரு மாவட்டமாக அண்ணன்கள் அண்ணனிடம் ஒப்படைப்பேன் என்று உறுதியளித்து இந்த அங்கீகாரத்தை பெற்றுள்ளேன். நீங்கள் அனைவரும் விடாமுயற்சியோடு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாவட்டம் சிறந்த மாவட்டம் என்று, தமிழகத்திலே சிறந்த மாவட்டம் என்று ஒலிக்கும் அளவிற்கு அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு தரும்படி மிகவும் பணிவன்புடனும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தாழ்ந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிஸியா பிஸி.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளடங்கிய திருப்பெரும்புதூரில் எங்கள் அமரர் பாரத ரத்னா விருது பெற்ற அமரர் ராஜீவ்காந்தியுடைய நினைவகத்தில் மாவட்ட தலைவராக நியமித்த என்னை அவரிடம் அஞ்சலி செலுத்தி ஆசீர் பெற்று இன்றையிலிருந்து முழு நேரமும் இந்த மாவட்டத்திற்காக என் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த மாவட்டத்தை சிறந்த மாவட்டமாக உருவாக்கி எங்கள் மாநில தலைவர் அவரிடம் சமர்ப்பேன் என்று ராஜீவ்காந்தி நினைவகத்தில் உறுதியளிக்கிறேன். மதிப்பிற்கும் மாண்புக்குரிய எங்களுடைய மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் ஏழை எளிய மக்களின் ஒளிச்சுடராகவும் இந்த மண்ணின் மைந்தனாகவும் சுற்றி இந்த தமிழ் மாநிலத்திலேயே காங்கிரஸ் மயமாக்க வேண்டும் என்று ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் கு செல்வ பெருந்தகை அவருடைய பரிந்துரையால் எங்கள் இளம் தலைவர் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் திரு கார்கே அவர்களும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு என்னை மாவட்ட தலைவராக நியமித்துள்ளார்கள். இந்த புண்ணிய பூமி ஆகிய அமரர் ராஜீவ்காந்தி இறந்த இடம் இறந்த பூமியில் திரு ராமானுஜர் அவதரித்த இந்த பூமியில் என்னை மாவட்ட தலைவராக பரிந்துரைத்த பேரன்பிற்குரிய ஏழைகளின் சுடர் ஒளியாக வீசிக்கொண்டிருக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை குவித்து அவர் பாதம் பணிந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.
உங்களுடைய தேர்தல் பணிகள் எப்படி இருக்கும்?
எங்கள் மாநில தலைவர் முழு நேரமும் மாநில இந்த காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதைவிட மிகவும் அதிகமாக எங்கள் பணிகளை செம்மைப்படுத்தி தமிழகத்திலே இந்த மாவட்டம்தான் காங்கிரஸ் கட்சியில் முதல் மாவட்டம் என்ற அளவிற்கு அனைவரும் ஒன்று கூடி எங்கள் உழை எங்களுடைய முயற்சியால் இதை முதல் மாவட்டமாக திகழ அனைத்து முயற்சிகளும் முன்னெடுப்போம் என்று மாவட்ட மாநில தலைவர் அவர்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.